ரசிகர்களுக்கு T twenty உலகக்கோப்பை ஜுரம் தொற்ற தொடங்கியுள்ள நிலையில் இரண்டாயிரத்து பதினான்காம் ஆண்டு இலங்கை சாம்பியன் பட்டம் வென்றதை நினைவு கூறுகிறது இந்த செய்தி தொகுப்பு.
இரண்டாயிரத்து ஏழு மற்றும் இரண்டாயிரத்து பதினொன்றாம் ஆண்டு உலகக்கோப்பை இறுதிப் போட்டியில் தோல்வி. இரண்டாயிரத்து ஒன்பது மற்றும் இரண்டாயிரத்து பனிரெண்டாம் ஆண்டு T twenty உலகக்கோப்பை இறுதிப் போட்டியில் தோல்வி. இவ்வாறு உலகக்கோப்பை இறுதிப் போட்டிகளில் அடுத்தடுத்து தோல்வி கண்டு நான்கு கோப்பைகளை தவறவிட்ட சோக கதையுடன் தான் இரண்டாயிரத்து பதினான்கு T twenty உலகக்கோப்பையில் களம் கண்டது இலங்கை. லீக் போட்டிகளில் இங்கிலாந்திடம் மட்டும் சறுக்கிய இலங்கை அரையிறுதியில் அப்போதைய சாம்பியன் மேற்கத்திய தீவுகளை வீழ்த்தி முந்தைய தோல்விக்கு பழி தீர்த்து கொண்டது. மறுபுறம் தோனி தலைமையிலான இந்திய அணி அந்த தொடரில் தோல்வியே காணாமல் இறுதிப் போட்டிக்குள் வந்து நின்றது. மழையால் டாக்காவில் நடைபெற்ற இறுதிப் போட்டி தாமதமாக மைதானத்தின் தன்மையையும் மாற்றியது மழை. மந்தமான ஆடுகளத்தில் ரன் குவிக்க முடியாமல் தடுமாறிய இந்தியா கோலியின் அரை சதத்தால் நூற்று முப்பது ரன்களை எட்டியது. இறுதிப் போட்டியில் டெஸ்ட் மேட்ச் போல் யுவராஜ் சிங் ஆடியதால் அவர் மீது விமர்சன கணைகள் தொடுக்கப்பட்டன. அடுத்து ஆடிய இலங்கையும் ஆரம்பத்தில் தடுமாறியது. ஆனால் சங்ககராவின் கிளாசிக்கல் டச்சாலும் திசர பெரேராவின் அதிரடியாலும் இலக்கை எளிதாக எட்டி பிடித்தது இலங்கை. இரண்டாயிரத்து பதினான்காம் ஆண்டு முதல் முறையாக T twenty உலகக்கோப்பையை ருசித்த இலங்கை ஐ சி சி இறுதிப் போட்டி தோல்வி பயணத்துக்கு முற்றுப்புள்ளியும் வைத்தது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.